Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மாசி மாதம் 12ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீங்களே கிறிஸ்துவின் சரீரம். இன்றைய தியான வசனம் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். தியானம். இரண்டு நாடுகளுக்கிடையே நேரடியாக நடக்கும் போரை குறித்து நாம் யாவரும் அறிந்திருக்கின்றோம். அவ்வேளையிலே சில நாடுகளுக்கிடையே அரசியல் மற்றும் ஆளுகை முறைமைகளில் இருக்கும் வேற்றுமைகளின் அடிப்படையில் மறைமுகமாக நடந்து வரும் பனிப்போர் என்னும் பதத்தையும் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வார்த்தை பிரயோகங்கள், மறைமுகமாக நடைமுறைகளால் நடைபெறும் பனிப்போர் காலப்போக்கில் நேரடியான போரை உண்டாக்கிவிடும் அபாயம் உண்டு. அன்றுமின்றும் விசுவாச மார்க்கத்தார் மத்தியிலே சரீரப்பிரகாரமான சண்டைகள், அடிபாடுகள் நடப்பது மிகவும் அரிது. ஆனாலும் ஒரு சில இடங்களிலே ஆங்காங்கே இப்படியான நேரடியான போரை போன்ற கைகலப்புகள் நடைபெறுகின்றது என்பதை கேள்விப்படும் போது மிகவும் மனவேதனைக்குரிய காரியமாக இருக்கின்றது. ஆனால் விசுவாசிகள் மத்தியிலே பனிப்போரை போன்ற மறைமுகமான போர் நடந்து வருகின்றது. வன்மம், கசப்பு, பிரிவினைகள், வைராக்கியம், சண்டைகள், மார்க்க பேதங்கள் போன்ற மாம்சத்திற்குரிய சுபாவங்கள் விசுவாசிகள் மத்தியிலே காணப்படுகின்றது. இப்படிப்பட்ட நிலைமை அன்று பிலிப்பு சபையிலே இருந்தது. அன்றைய நாட்களிலே இருந்த சபைகளிலும் இருந்தது. அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் வழியாக எச்சரிப்பின் தேவ வார்த்தைகளையும் மாம்சமான வாழ்விலிருந்து விடுதலையாகி ஆவிக்குரியவர்களாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உள்ளடக்கிய வழிமுறைகளும் விசுவாச மார்க்கத்தாருக்கு கூறப்பட்டிருக்கின்றது. சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு அறிவுரை கூறுகின்றது.
ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தேவனே, என் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்து ஆவியின் கனிகள் என் வாழ்விலே வெளிப்படும் படிக்கு நீர் எனக்கு கற்றுத்தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் தொடக்கம் 25ஆம் வசனம் வரை.